தாய் tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினம் நம்ம நாம் தமிழர் கட்சியின் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட கையூட்டு ஒழிப்பு பாசறை செயலாளர் நல்லூர் செல்வராஜ் அவர்கள் நம்மளோட இணைந்திருக்காங்க. 2019 தேர்தலில் கனிமொழி அவங்க போட்டிட்டாங்க. இந்த வாட்டி ரெண்டாவது தடவையா போட்டிடுறாங்க. அதை பத்தின உங்களோட கருத்து என்னென்ன?
2019 கனிமொழி அம்மார் முதல் முறையாக இங்கே வந்து போட்டிட்டாங்க. நம்ம தூத்துக்குடி தொகுதியில் வந்து அவங்க போட்டியிட்டப்போ ஏகப்பட்ட வாக்குறுதிகளை கொடுத்துருந்தாங்க. ஆன்மீக தலமாக இருக்கக்கூடிய நிறைய இடங்களை வந்து சுற்றுலா தலமாக மாற்றுவேன், கிராமங்கள் தோறும் உடற்பயிற்சி கூடங்கள், ரெண்டாவது சமுதாய நலக்கூடங்கள் இந்த மாதிரி அமைப்போம், தரமான சாலை இதெல்லாம் அமைச்சு கொடுப்போம், மானாவாரி குளங்கள் மற்ற குளங்கள் எல்லாத்தையும் நம்ம தூர்வாரி எல்லாம் ஆழப்படுத்துவோம், நீர்நிலையை காப்பாற்றுவோம் அப்படின்லாம் சொல்லி நிறைய வாக்குறுதி கொடுத்தாங்க. இவ்வளோ வாக்குறுதி கொடுத்தோம், அவங்க இதில் ஒன்று கூட அவங்க செஞ்சே கிடையாது. குறிப்பாக சொல்ல போகணும்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக ஆட்சியில் மதுபானங்கள் அதிக விலை இதாக இருந்தது. அப்போ இவங்க பேட்டி கொடுத்தப்போ Tamilnadu டில் இளம் விதவைகள் அதிகமாக போயிட்டாங்க, ஆட்சியில் இருக்கவங்களுக்கோ மக்கள் மீது கொஞ்சம் கூட அக்கறையே இல்லை அப்படின்லாம் பேட்டி கொடுத்தாங்க. ஆனால் அதே கனிமொழி ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் மதுபானம் விற்பனை இல்லாமல் Tamilnadu டில் அரசு இயந்திரம் இயங்காது அப்படின்னு திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைந்ததும் எங்களோட முதல் கையெழுத்து பூரண மது விலக்கு ஸ்டாலின் அப்படின்னா கையெழுத்து போடுவாருன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எல்லாமே தலைகீழ போயிட்டு பொய் வாக்குறுதி, அதாவது பேசுறதுக்கு கடவுள் வந்து கிருபை கொடுத்துட்டான் இருக்காரு, நாட்டில் வர்ற அத்தனையும் பொய். கலைஞர் 1967லயே பூர்ண மது விலக்கு அமல்படுத்துவோம்னு சொல்லி போய் சொன்னாரு. இப்போ ஸ்டாலின், அடுத்து உதயநிதி சொல்லி மக்களை ஏமாத்திட்டு தான் இருக்கிறாங்க. மீனவர்களுக்கு தனியாக கூட்டுறவு சங்கம் அமைப்புன்னு சொன்னாங்க, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஆனா அதே மீனவர்களை அவங்களோட வாழ்வாதாரத்தை கெடுத்து, அவங்களோட பூர்வீகமான இடத்தை கெடுத்து, அந்த இடத்தை விட்டு அவங்களை அப்புறப்படுத்துறதுக்காக தான் குலசேகரப்பட்டினத்துல ரெண்டாவது ராக்கெட் தளம் அமைக்கிறதுக்கு நாங்கள் முழு முயற்சி செய்வோம்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எப்படி அவங்க மீனவர்களை வெளியேற்றிட்டு கூட்டுறவு சங்கம் எப்படி அமைப்பாங்க? அவங்களால எப்படி முடியும்? தூத்துக்குடி மாவட்டத்தை கல்வியில முதன்மை மாவட்டமா கொண்டு வருவோம்னு சொன்னாங்க. ஆனா இந்த தூத்துக்குடி மாவட்டம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த Tamilnadu இன்னைக்கு மது கஞ்சா போதைக்கு அடிமையாக கிடக்கு. இவ்வளோ ஒரு மட்டமான ஒரு எம்பி வந்து இது வரைக்கும் தூத்துக்குடி பார்லமெண்ட் சந்திக்கவே இல்லை. இந்த தொகுதி மோசமான ஒரு எம்பினா இவங்க தான். இவங்களோட செயல்பாடு வந்து மொத்தத்துல ஜீரோ தான். சராசரியா ஒவ்வொரு எம்பிக்குமே அவங்களுக்கு வருஷத்துக்கு 5 கோடி ரூபாய் வரைக்கும் நிதி உண்டு, எம்பி நிதினு ஒன்று உண்டு. இவங்க மத்திய அரசு தரல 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 சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த 5 கோடி நிதி அவங்களுக்கு கட்டாயமா கொடுக்கப்படும். அந்த நிதியிலிருந்து இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? எதுவுமே கிடையாது. அப்போ அந்த இவங்க 5 வருஷம் இருந்ததுக்கு அந்த 25 கோடி ரூபாய் என்னாச்சு? இந்த 2G spectrum ஊழல் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்ட அந்த வழக்கை திரும்பவும் மேல்முறையீடு போட்டு இன்னைக்கு தேதி 26/3/2024 இன்னைக்கு தேதியில் அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த வழக்குல அவங்க குற்றவாளின்னு சொல்லிட்டாங்கன்னா இவங்க கதை முடிஞ்சுது.
ஒரு டிஆர் பாலு, கோயில்கள் நாங்கள் இடிச்சாலும் இந்துக்கள்கிட்ட எப்படி வாக்க வாங்குறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் பகிரங்கமா பேட்டி கொடுத்தாரு. 2024 பாராளுமன்ற தொகுதியோட வேட்பாளர் பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா 21 தொகுதியில் திமுக போட்டி எடுக்குது. அதுல கிட்டத்தட்ட 15 தொகுதிக்கு மேல வாரிசு தான் இருக்கிறாங்க. சரி, அப்படியே நம்ம கூட்டணி கட்சியில இருக்கிற Tamilnadu முஸ்லீம் லீக்கு, அப்புறம் இந்த மாதிரி அவங்க இந்த முஸ்லீம் சம்பந்தப்பட்ட கட்சிகள் இருக்கு கூட்டணியில், அவங்களுக்கு கூட ஒரு சீட்டு கூட கொடுக்கல. சரி, அவங்களுக்கு தான் கொடுக்கல. இந்த திமுகல எத்தனை முஸ்லீம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு தான் கொடுக்கணும் இல்லையா? ஒருத்தர் கூட ஒரு சீட்டு கூட கொடுக்கல. அப்ப இஸ்லாமிய சமுதாயத்தை சுத்தமா ஓரங்கட்டி வச்சிருக்காங்க. தேவை அவங்களுக்கு அந்த 18% வாக்கு மட்டும்தான். ஷாக் அடிப்பது மின்சாரமா இல்ல மின்சார கட்டணமான்னு சொல்லி இது பூரா போராட்டம் பண்ணாங்க. ஆனா இப்போ எல்லாம் தலைகீழ மாறி போயிருக்கு. இவங்க ஆட்சி இவங்க இல்ல, கனிமொழி இல்ல, ஸ்டாலினே வந்து இங்க நின்னாலும் இவங்க வந்து பொய் வாக்குறுதி கொடுத்து எல்லாரும் ஏமாத்தி ஜெயிக்க தான் பார்ப்பாங்க தவிர நேர்மையா இவங்களால எதுவுமே பண்ண முடியாது.
கிறிஸ்தவ மக்களையும் இஸ்லாமிய மக்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சாத்தானின் பிள்ளைகள் அப்படின்னு சொன்னதை பத்தினா உங்களது கருத்து என்ன? சமூக மக்கள்கிட்ட அந்த கருத்து எப்படி பரவி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மற்ற திராவிட கட்சிகள் எல்லாமே அதை ஒரு தவறான ஒரு போக்குல மக்கள்கிட்ட வந்து புரளியை கிளப்பி விட்டுருக்காங்க. பைபிள்லையும் சரி குரான்லையும் சரி மது குடிப்பது வந்து தேவனுக்கு விரோதமான பாவம் அப்படின்னு சொல்லி இருக்கு. அப்ப அந்த பாவத்தை செய்கிறவர்கள் யாரு? சாத்தானோட பிள்ளைகள். அப்போ மது குடிக்கிறதே பாவம் அப்படின்னு சொல்லும் போது மதுவை காய்ச்சறது மட்டும் எப்படி புண்ணியமா மாறும்? மதுவை காய்ச்சறது திராவிட கட்சிகள். அந்த திராவிட கட்சிகளுக்கு ஆதரவா இருக்கிறவர்கள் யாரு? நம்ம கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு தேவனுக்கு பிரியமான மாதிரி எத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க? எத்தனை சதவீதம் பேர் இருக்காங்க? எல்லாமே திராவிட கட்சியில் இருக்காங்க. நம்ம திமுக எடுத்தாச்சுன்னா முழுக்க முழுக்க கிறிஸ்தவர்களோட முழு ஆதரவுல தான் இருக்குது வந்து திமுக கட்சி. அப்போ திமுகங்கிறது ஒரு சாத்தானோட செயலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அவங்க சாத்தானோட செயலை செய்யறவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தோம்னா அப்போ அவங்க சாத்தானோட பிள்ளைகள் தானே. அதைத்தானே அவர் சுட்டி காமிச்சாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? இதுல கோவப்படுறதுக்கு நம்ம வந்து அர்த்தமே இல்லை இதுல வந்து. அதனால அவர் சொன்னதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. தவறான புரிதல் இருந்தால் அதை நீங்க திருத்திக் கொள்வது நல்லது.
2024 நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத உங்களோட கருத்தா சொல்லுங்க.
தூத்துக்குடி தொகுதி மட்டுமல்ல, நம்ம 39 தொகுதியிலுமே நமக்கு வந்து அமோக வரவேற்பு இருக்கு. வெற்றி வாய்ப்பு கிட்ட தான் நம்ம இருக்கிறோம். காரணம் கேட்டீங்கன்னா, கனிமொழி அவங்க வந்து போன ட்ரிப்பு கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை. ரெண்டாவது, அவங்களுக்கு எதிர்த்து நிற்கிற வேட்பாளர் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மட்டும்தான் சரியான ஒரு போட்டியாக இருக்க தவிர மற்றபடி அதிமுகலும் சரி, பிஜேபி சார்பாக இங்கே தமாக நிற்க நிப்பாட்டியிருக்காங்க. அவங்களும் சரி அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இல்லை. நம்ம சைடு இருந்து இவங்களோட ஆட்சியில் இருந்த அத்தனை குறைகளும் இப்போ நமக்கு சாதகமாக இருக்குது, அவங்களுக்கு எதிராக இருக்குது. அதனால நமக்கு வந்து இங்கே ஒரு வெற்றி வாய்ப்பு நமக்கு இருக்குது. ஆனால் Tamilnadu டில் மற்ற எல்லா தொகுதியும் பார்க்கும்போது நமக்கு இரண்டாவது இடம்ங்கிறது கண்டிப்பாக உறுதியாக இருக்கு. நமக்கு நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் வாக்கு சேகரிக்க நாங்கள் வரல, உங்களோட தலைமுறைக்கு வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு இருக்கிறோம். அதனால மத்திய அரசோட ஆட்சியும் பார்த்துட்டீங்க, மாநில அரசு ஆட்சியும் பார்த்துட்டீங்க. இத்தனை வருஷமா 60 வருஷமா ஆட்சி செய்தும் அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கல்வியோ, சிறந்த கல்வியோ, சிறந்த சுகாதாரத்தையோ, சிறந்த காற்றையோ, சிறந்த தண்ணீரையோ எதுவுமே கொடுக்க முடியாத சூழ்நிலை அவங்க இருக்கிறாங்க. நாம் தமிழ் ஆட்சி அமைந்தால் அனைத்து மக்களுக்குமே நல்ல ஒரு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரைக்கும் இலவசமாகவும், நல்ல ஒரு மருத்துவம், உயர்தரமான மருத்துவங்களும் இலவசமாகவும் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நல்ல சுத்தமான குடி தண்ணீர், சுத்தமான காற்று, இயற்கை சூழ்நிலை, இந்த மாதிரி வாழ்க்கையை வந்து உங்களுக்கு குழந்தைகளுக்கு நீங்கள் கொடுக்கணும், அவங்க எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா நாம் தமிழுக்கு வாக்களிங்க. நன்றி, வணக்கம்.